உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பாரதி மயில் வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் தோண்ட தோண்ட வெளிவரும் மனித எச்சங்கள், தொடரும் விசாரணை. விவசாயிகளுக்கு அனுரவிடமிருந்து கிடைத்த நற்செய்தி. புதிய ஜனாதிபதி அனுரகுமார கிடைத்தமை இறைவனின் செயல், வடக்கு ஆளுநர் புகழாரம். பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகள் அவசியமில்லை, அடுத்த அதிரடி. ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு ஜனாதிபதி அழைப்பு. முன்னாள் அமைச்சர்கள் அரச வீடுகளை மீள வழங்க காலக்கெடு. விரைவில் கைதாக போகும் முக்கிய தமிழ் அரசியல்வாதிகள், வெளியான தகவல்.
இனி விரிவான செய்திகள்.
கொழும்பு நவகமுவு ரணால பிரதேசத்தில் உள்ள சதுப்பு நிலத்தில் மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 119 அவசர இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் குழு ஒன்று விரைந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. இதன்படி சம்பவ இடமான நவகமுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரணால நவகமுவ என்ற முகவரிக்கு அருகிலுள்ள சதுப்பு நிலத்தில் இந்த மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கடுவல நீதிவான் மற்றும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணைகளை ஆரம்பித்ததுடன் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புகளின் கையிருப்பு அரசாங்கத்தின் ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்போகத்தில் நெல் விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு 25,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி இதுவரை ஹெக்டேருக்கு வழங்கப்பட்ட 15,000 ரூபாய் உர மானியம் 25,000ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த மானியம் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. விவசாயிகளுக்கு இந்த மானியத்தை சேர்த்திறனுடனும் திறன்படவும் கிடைக்கும் வகையில் குறித்த நிதி நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. சரியான விவசாய இடுபொருள் முகாமைத்துவம் செய்யும் நோக்கில் நியாயமான விலையில் உரம் உள்ளிட்ட விவசாய இடுபொருட்களை வழங்குவதற்கும் சிறந்த விவசாய நடைமுறைகளுக்கு ஏற்ப ரசாயன மற்றும் சேதன பசலை உள்ளிட்ட விவசாய இடுபொருட்களுக்கு மானியம் வழங்குவதற்கும் புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் அதன்படி இந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் மீனவ சமூகத்திற்கு எரிபொருள் மானியத்தை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடமாகாண ஆளுநராக நாகலிங்கம் வேதநாயகன் ஜனாதிபதி அனுரவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஊழலற்ற மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கு புதிய ஜனாதிபதி அனுரகுமார கிடைத்தமை இறைவனின் செயல் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநராக இன்றைய தினம் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட நாகலிங்கம் வேதநாயகன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார்.
இலங்கையில் பாடசாலை வைபவங்களுக்கு அரசியல்வாதிகளை அழைக்கும் சம்பிரதாயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு பேச்சுவார்த்தையொன்று இடம்பெற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் நாட்டின் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய நேற்றைய தினம் கல்வி அமைச்சில் அதிகாரிகளுடன் நடத்திய கலந்துரையாடல் ஒன்றின் போது அவர் இவ்வாறு கூறினார். நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு அழைப்பு விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் ஆயுதம் தாங்கிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் முதல் தடவையாக பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய படையினரை அழைக்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் அந்தந்த அமைச்சர் பதவிகளை வகித்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்திய அனைத்து அரசாங்க வீடு மற்றும் பங்களாக்களை உடனடியாக மீள ஒப்படைக்குமாறு அரசு பொது நிர்வாக அமைச்சு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் சுமார் 15 பேருக்கு அரசாங்க உத்தியோகபூர்வ இல்லங்கள் மற்றும் பங்களாக்களை ஒப்படைப்பது தொடர்பில் தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த அமைச்சின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் சில நிறுவனங்களுக்கு அரசாங்கம் 50 கொழும்பு அரசு பங்களாக்களை வழங்கியிருந்தது. இந்த நிலையில் மாதிவெளி உத்தியோகபூர்வ இல்லங்கள் நாடாளுமன்ற தேர்தல் வரையில் பயன்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற அதிகாரிகள் அனுமதி வழங்கியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறும் தினத்தில் அல்லது அதற்கு அடுத்த தினத்தில் குறித்த உத்தியோகபூர்வ இல்லங்களை ஒப்படைக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற அதிகாரிகள் முன்னாள் அமைச்சர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கியுள்ள அனைத்து விதத்திலும் வழங்கப்பட்டுள்ள கொடுப்பனவுகள், முத்திரை கட்டணங்கள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதைத் தொடர்ந்து நீக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மக்கள் நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்காக வாக்களித்துள்ளனர். மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள் என்பதில் மாற்ற கருத்து எதுவும் இல்லை என்று சிவில் சமூக செயற்பாட்டாளரான ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். இதேவேளை இதற்கு முன்னர் இருந்த கிழக்கு மாகாண ஆளுநர் உள்ளிட்ட குழுவினர் அங்கு செய்த அட்டகாசங்கள் மிக அதிகம் என்றும் அவர் கூறினார். இதேவேளை புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் கைதாக போகின்றவர்களில் முக்கிய தமிழ் அரசியல்வாதிகளும் உள்ளடங்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் தோண்ட தோண்ட வெளிவரும் மனித எச்சங்கள், தொடரும் விசாரணை. விவசாயிகளுக்கு அனுரவிடமிருந்து கிடைத்த நற்செய்தி. புதிய ஜனாதிபதி அனுரகுமார கிடைத்தமை இறைவனின் செயல், வடக்கு ஆளுநர் புகழாரம். பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகள் அவசியமில்லை, அடுத்த அதிரடி. ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு ஜனாதிபதி அழைப்பு. முன்னாள் அமைச்சர்கள் அரச வீடுகளை மீள வழங்க காலக்கெடு. விரைவில் கைதாக போகும் முக்கிய தமிழ் அரசியல்வாதிகள், வெளியான தகவல். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.